கவிதை நூல்கள் என்றாலே காதல், போர், வீரம் என்ற வழக்கமான தலைப்புகளையே கருப்பொருள்களாக கொண்டிருக்கும். ஆனால் வைரமுத்துவின் வரிகள் இதுவரை யாரும் தொட்டிராத கருப்பொருளை தொட்டிருக்கிறது. தண்ணீர் தேசம் தொட்டு மூன்றாம் உலகப்போர் வரை சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து வைரமுத்து பல கவிதை தொகுப்புகள், நாவல்களை வெளியிட்டிருந்தாலும் மகா கவிதை கவிஞரின் விஞ்ஞான படைப்புகளின் மணிமகுடமாக மாறியுள்ளது.
ம கா க வி தை. இந்த தலைப்புக்கு 5 எழுத்து. இந்த ஒவ்வொரு எழுத்திலும் இந்த நூலின் உள்ளடக்கம் ஒளிந்திருக்கிறது.
நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற ஐம்பெரும் சக்திகளை முதல் பொருளாக எடுத்து அவற்றை மனிதனின் பேராசை எப்படி அழித்து வருகிறது என்பதை தனக்கே உரிய மொழி நடையில் காலத்திற்கும் அழியாத கல்வெட்டாக மாற்றியிருக்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. நூலில் ஐம்பெரும் சக்திகளின் அழிவை மட்டும் அவர் பேசவில்லை. இந்த பூமி எப்படி உருவானது, உயிர்கள் எப்படி உருவானது, மனித தோற்றம் எப்படி எவ்வாறு நிகழ்ந்தது உள்ளிட்டவற்றையும் செழுமை மிகு செந்தமிழில் வெளிப்படுத்தியிருக்கிறார். வைரமுத்துவின் வரிகளில் உவமைகளுக்கா பஞ்சம்? மகா கவிதையிலும் இதுவரை கண்டிராத பல்வேறு உவமைகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். கால மாற்றத்திற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளும் படைப்பாளிகளே களத்தில் நிற்கிறார்கள். அந்த வரிசையில் தனக்கு நிகர் தானே என்று தனது வரிகளை 2K இளைஞர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் மாற்றியிருக்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. மொத்தத்தில் மகா கவிதை அழகு தமிழை வாசித்துவிட்டு அகன்றுவிட வெறும் ஒரு புத்தகம் அல்ல. மனிதகுலம் சந்திக்க உள்ள நூற்றாண்டு சிக்கல்களை நுண்ணிய கோணத்தில் பேசியிருக்கும் ஒரு விஞ்ஞான படைப்பு.